Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அசிஸ்டன்ட் டைப்பில் மட்டும் இல்லாமல் இரண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து உங்களுக்கு சேலரி வேரி ஆகும். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் பத்தாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே twelfth, any degree, diploma, I T, B E, BTech, P G இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான், விண்ணப்பிச்சுக்கலாம். இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு மினிமம் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுபா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு all women category, S C, S T, P W D கேட்டகிரிக்கு ஃபீஸே கிடையாது. அவங்க ஃப்ரீயாக ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. அப்ளை பண்ண பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷன்லாம் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா C S I R Indian Institute of Toxicology ரிசர்ச்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கேருந்து பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறதும் விண்ணப்பிக்காததும் உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபதாம் தேதியிலேருந்து லாஸ்ட் டேட் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுனால ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ சிஎஸ்ஐஆர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா Ministry of Science and Technology Department கீழே இயங்குற ஒரு மத்திய அரசு நிறுவனம் தான். இங்கேருந்து பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் கேட்டகரியில் மூணு வேக்கன்சிஸ், Driver கேட்டகரியில் மூணு வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ பத் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குரூப் சி கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிளாஸிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்டிஎஸ்க்கு மூணு வேக்கன்சிஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மூணு வேக்கன்சிஸும் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு ரெண்டு, ஓபிசிக்கு ஒன்றுன்னு சொல்லி கம்யூனிட்டி வரையாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபாய் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெட்ரிகுலேஷன் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள், அதாவது டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு Driver போஸ்ட்டு மூணு வேக்கன்சிஸ், யூஆருக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, எஸ்சி கேட்டகரிக்கு ஒன்றுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க.
இந்த போஸ்ட்டுக்கான அலவன்சஸ் எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி முப்பத்தேழாயிரத்து அறநூறுபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேலிடான light motor vehicle and heavy motor vehicle driving licence இருக்கணும். உங்களுக்கு மோட்டார் மெக்கானிசம் தெரிஞ்சிருக்கணும். வண்டியில் இருக்க மைனர் டிஃபெக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, ஓகேங்களா? அதோட நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குன்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். இருபத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபிசிக்கலாக மெயின்டைன் பண்ணுறது, office records, division, guest house அப்படின்னு சொல்லி எல்லா ரெக்கார்ட்ஸும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஜென்ரல் க்ளீன் க்ளீனிங் ஒர்க் இருக்கும். அதேமாதிரி ஃபைல்ஸ் வந்து கேரி பண்ணுறது, அதேமாதிரி டாக்குமெண்ட்ஸ் ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது, ஃபோட்டோ காப்பி பண்ணுறது, ஸ்கேன் பண்ணுறது, பைண்ட் பண்ணுறது, ஃபைலிங் ஆஃப் பேப்பர்ஸு, இது எல்லாமே உங்களோட ஒர்க்காக தான் இருக்கும். அசிஸ்டன்ட் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. Work area, stock entry, log book இதெல்லாமே நீங்கள் ஃபிசிக்கலாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். அடுத்து Driver போஸ்ட்டு. ஸோ இது உங்களுக்கு டிரைவிங் ரிலேட்டடாக தான் ஒர்க் இருக்கும். ஸோ அதாவது உங்களுக்கு டிரைவிங் வந்து light motor vehicle, heavy motor vehicle driving தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கம் வண்டியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி ரிப்பேர் பண்ணுறது, வெஹிக்கிள் மெக்கானிக்கலி ரோடு வர்த்தியாக வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கேன் இந்த ஒர்க் எல்லாமே டிரைவிங் ரிலேட்டடாக தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க இந்த வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகவும் டிக்ரீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அவங்க கொடுத்துருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸுமே இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் பொறுத்து ஏஜ் லிமிட் வேரி ஆகும். அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசினா த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் டென் இயர்ஸு, அதே மாதிரி எஸ்சி எஸ்டினா ஃபிஃப்டீன் இயர்ஸு, ஓபிசினா தேர்ட்டீன் இயர்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதையுமே நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடாலஜி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரேட் டெஸ்ட்டு நடக்கும். அந்த ட்ரேட் டெஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு காம்படிட்டிவ் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் மூலமாக தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன் இதுதான். ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாமாக இருக்கும். Question paper English and Hindi லாங்குவேஜஸில் இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். நூற்றம்பது கொஸ்டின்ஸ் ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சப்ஜெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸில் ஐம்பது, அதே மாதிரி ஜ இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஐம்பதுன்னு சொல்லி கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மூணு மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஒரு ராங் ஆன்சருக்கு ஒரு நெகட்டிவ் மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட சிலபஸ் டீட்டெயில்ஸுமே செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா Driver போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷா ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஸோ ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு அந்த கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அந்த ஸ்கில் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபைங் நேச்சரில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா காம்படேட்டிவ் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனில் நீங்கள் என்ன வா மார்க் வாங்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். ஓஎம்ஆர் பேஸ்டாக தான் இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜஸில் இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் சொல்லியிருக்காங்க. நைன்ட்டி மினிட்ஸ் எக்ஸாம் நடக்கும். சப்ஜெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சி, இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருபத்தஞ்சுன்னு சொல்லி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மூணு மூணு மார்க்கு, நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஒரு ராங் ஆன்சருக்கு ஒரு நெகட்டிவ் மார்க். ஓகேங்களா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டு, ட்ரேட் டெஸ்ட்டு இதுக்கான இன்டிமேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இமெயில் மூலமாக தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களோட மெயில் ஐடி, ஆக்டிவான மெயில் ஐடி கொடுத்துருங்க. ஜென்ரல் கண்டிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு all Indian citizens eligible. So இங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. W W W dot I I T R dot R E S dot ஐஎன்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸப்ஷன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா S C, S T, P W D category, women candidates, ex serviceman இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. இவங்க ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. எங்களை தவிர்த்து மீதி இருக்கவங்க மட்டும் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸ் பெய்ட் பண்ணும். அந்த ஃபீஸுமே ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஃபீஸுமே பெய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறப்ப உங்களோட ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சர் இதெல்லாமே அப்லோட் பண்ணணும். அதோட சைஸு, ஃபார்மேட்டு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட்டு தான் இது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. இதெல்லாமே ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜாபுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நமக்கு லக்னோவில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து அங்கே ப்ளேஸ் ஆகிட்டு நீங்கள் ஃபியூ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க, விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.